Rama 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 Rama.
ஸ்ரீராமஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் sriramanavami உற்சவமான Raghavanai Potruvom நிகழ்ச்சியுடைய இன்றைய இரண்டாவது பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். இந்த பகுதியில் இன்றைக்கும் நம்ம நாம சங்கீர்த்தனம் கேட்க போகிறோம். குறிப்பாக ராம நாமத்துடைய மகிமையை கூறும் பாடல்களை தான் கேட்க போகிறோம். இன்றைக்கி முதல்ல we have Srimathi Rema Nagarajan from Coimbatore. Srimathi ரெமாவோட குரல்களில் நம்ம மார்கழி உற்சவம்ல ஏற்கனவே பாடல்கள்லாம் கேட்டிருக்கோம். அவள் வந்து பாட்டு கற்றுக் கொடுக்குறா, கற்றுண்டும் இருக்கா. ராமா என்னும் நாமம், ராம நாமத்தோடைய மகிமையை சொல்ல போகிற ஒரு அற்புதமான பாடல். நம்ம எல்லாரும் அதை கேட்டு இப்போ அனுபவிக்கலாம்.
Rama Rama எனும் நாமம், Rama Rama எனும் நாமம், Rama Rama எனும் நாமம், Rama Rama எனும் நாமம். கோசலை புதல்வன் கோமகன் நாமம், கோசலை புதல்வல் கோமகன் நாமம், கோடி நன்மை தரும் நாமம், கோடி நன்மை தரும் நாமம், Rama Rama எனும் நாமம், Rama Rama எனும் நாமம். ஆகலி கைசாபம் தீர்த்தவன் நாமம், ஆகலி கைசாபம் தீர்த்தவன் நாமம், அயோத்தி பாலகன் நாமம், அயோத்தி பாலகன் நாமம், சீதாதேவியின் நாயக்கன் நாமம், சீதாதேவியின் நாயக்கன் நாமம், அவள் சிந்தை கவர்ந்தவள் நாமம், அவள் சிந்தை கவர்ந்தவர் நாமம். தந்தையின் சொல் தந்தையின் சொல் தந்தை சொல் காத்த தனயனின் நாமம், தந்தை சொல் காத்த தனயனின் நாமம், தவ கோலம் பூண்டவன் நாமம், தவ கோலம் பூண்டவன் நாமம், Rama Rama எனும் நாமம், Rama Rama எனும் நாமம்.
மாரீச்சமானை கொன்றவன் நாமம், மாரீச்சமானை கொன்றவன் நாமம், மகிமை பொருந்திய நாமம், மகிமை பொருந்திய நாமம். வாலிவதம் செய்ய வந்தவன் நாமம், வாலிவதம் செய்ய வந்தவன் நாமம், வானவர் வணங்கும் நாமம், வானவர் வணங்கும் நாமம். ஆஞ்சநேயர் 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 புகழானந்த நாமம், ஆஞ்சநேயர் புகழ் ஆனந்த நாமம், அனுதினம் பஜித்திடும் நாமம், அனுதினம் பஜித்திடும் நாமம், ராம ராம எனும் நாமம், ராம ராம எனும் நாமம். தசமுக ராவணனை வென்றவன் நாமம், தசமுக ராவணனை வென்றவன் நாமம், தாசரதி அவன் நாமம், தாசரதி அவன் நாமம். அயோத்தி அரசை ஆண்டவன் நாமம், அயோத்தி அரசை ஆண்டவன் நாமம், அலங்கார ரூபனின் நாமம், அலங்கார ரூபனின் நாமம். பக்தர்களை பக்தர்களை பக்தரை காக்கும் பரந்தாமன் நாமம், பக்தரை காக்கும் பரந்தாமன் நாமம், பாவங்கள் போக்கும் நாமம், பாவங்கள் போக்கும் நாமம், ராம ராம எனும் நாமம், ராம ராம எனும் நாமம். கோசலை புதல்வல் கோமகன் நாமம், கோசலை புதல்வல் கோமகன் நாமம், கோடி நன்மை தரும் நாமம், கோடி நன்மை தரும் நாமம், ராம ராம எனும் நாமம், ராம ராம எனும் நாமம், ராம ராம எனும் நாமம்.
Thank you so very much to Srimathi Rema Nagarajan. இவ்வளவு அற்புதமான ஒரு பாட்டு நீங்கள் பாடி எங்கள் நிகழ்ச்சியை இன்னும் சிறப்புப்படுத்திட்டேள். ராமநாமத்துடைய மகிமையை அவ்வளவு அற்புதமாக விளக்கிட்டேள். ரொம்ப விசேஷமாக இருந்தது. Thank you very much on behalf of Katha Viruksha. Sri ராமச்சந்திரமூர்த்தியுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் உங்கள் கூட இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அடுத்ததாக we have Srimathi Lakshmi from Coimbatore. Ramar மேலே ரெண்டு அற்புதமான நாம சங்கீர்த்தனம், அதுவும் ராம நாமத்தை பற்றி சொல்ல போகிற அற்புதமான பாடல்கள், அதை இப்போ கேட்டு அனுபவிக்கலாம்.
ராமபத்ரராரா ஸ்ரீ ராமச்சந்திரராரா தாமரசலோஜன சீதா சமேதராரா. ராமபத்ரராரா ஸ்ரீ ராமச்சந்திரராரா தாமரசலோஜன சீதா சமேதராரா. முத்து முத்து காராரா மோகனாங்கராரா முத்து முத்து காராரா மோகனாங்கராரா அத்தம்பு சக்கிளவாட அம்புஜாட்சராரா అత్తంబు చక్కిళ్ళవాడ అంబుజాక్షరారా రామభద్ర శ్రీ రామచంద్ర తామరసలోజన సీతా సమేత రామ. పట్టరాణి ప్రేమన పట్టుకొమ్మరారా పట్టరాణి ప్రేమన పట్టుకొమ్మరారా కట్టిగ కౌసల్యముతో పట్టి వేగరారా కట్టిగ కౌసల్యముతో పట్టి వేగరారా రామచంద్ర రామచంద్ర తామరసలోజన సీతా సమేత రారా. నిన్ను మానలేను నా నీలవర్ణరారా నిన్ను మానలేనురా నీలవర్ణరారా కన్నుల పండుగ కనుదో కన్న తండ్రి రారా కన్నుల పండుగ తనుదో కన్న తండ్రి రారా రామభద్ర రారా శ్రీ రామచంద్ర రారా తామరసలోజన సీదా సమేదరా. సామగానలోలన చక్కనయ్యరారా సామగానలో లన చక్కనయ్యరారా రామదాసు నేలిన భద్రాచలేశ రామ రామదాసు నేలిన భద్రాచలేశ రామభద్ర రార శ్రీ రామచంద్ర రార తామరసలోజన సీతా సమేదర. ராமநாமமே சொன்னால் அங்கே வருவான் ஹனுமான், க்ஷேமங்கள் யாவையும் தருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ராமநாமமே சொன்னால் அங்கே வருவான் ஹனுமான், க்ஷேமங்கள் யாவையும் தருவான் ஸ்ரீ ராம பக்த ஹனுமான். லங்கையை வாளால் எரித்தவன் அந்த லங்காதிபனை எதிர்த்தவன், லங்கையை வாளால் எரித்தவன் அந்த லங்காதிபனை எதிர்த்தவன் அஞ்சன சுதனவனா ஸ்ரீராம பக்த ஹனுமான். அஞ்சன சுதனவனாம் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ராமநாமமே சொன்னால் அங்கே வருவான் ஹனுமான், க்ஷேமங்கள் யாவையும் தருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். சஞ்சீவினி மலையை கொண்டு வந்தவன் சிரஞ்சீவி என்ற பெயர் எடுத்தவன், சஞ்சீவினி மலையை கொண்டு வந்தவன் சிரஞ்சீவி என்ற பெயர் எடுத்தவன் அஞ்சன சுதனவனாம் ஸ்ரீராம பக்த ஹனுமான். அஞ்சன சுதனவனாம் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ராமநாமமே சொன்னால் அங்கே வருவான் ஹனுமான், க்ஷேமங்கள் யாவையும் தருவான் ஸ்ரீ ராம பக்த ஹனுமான். ஸ்ரீராம பக்த ஹனுமான். ஹரே ராம் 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 ஹரே ராம்.
Thank you very much to Srimathi Lakshmi also. ரொம்ப அழகான இரண்டு பாடல்களை உங்கள் குரல்களில் கேட்டோம். ரொம்ப அற்புதமாகவும் விசேஷமாகவும் இருந்தது. உங்களை மாதிரி பெரியவா குரல்களில் இன்னும் நிறைய பாடல்கள் கேட்கணும்னு நாங்கள் எல்லாருமே காத்துட்டுருக்கோம். Katha Viruksha சார்பாக மீண்டும் நன்றிகள், நமஸ்காரங்கள். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோடைய பரிபூர்ணமான அனுகிரகம் உங்கள் கூடயும் இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், இன்னியோடைய இரண்டாவது பகுதி Raghavanai Potruvom நீங்கள் எல்லாருமே நன்னா ரசிச்சிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நாளைக்கு is going to be very special. ஏன்னா ராமருக்கு ஒரு உற்சவம் பண்ணும் போது இவரை விட்டுட்டு பண்ணவே முடியாது. அவரை பற்றின ஒரு விஷயம்தான் நாளைக்கு நீங்கள் எல்லாரும் இரண்டாவது பகுதியில் கேட்க போறீள். முதல் பகுதி ரகுவம்சம்ல தசரத மகாராஜா எப்படி ராஜ பரிபாலனம் பண்ணுறார், அதுக்கு மேலே என்னென்ன நடக்கிறது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி நம்ம எல்லாரோடையும் இருக்கணும், நம்ம எல்லாரும் நன்னா இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். மீண்டும் நாளை காலை கதவிருக்ஷாவின் sriramanavami உற்சவமான Raghavanai Potruvom ரகுவம்சம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.